வணக்கம் நண்பர்களே. இந்த பேஞ்சல் புயல் இரண்டு நாட்களாக பெய்த கனமழையில் திருப்பத்தூர் மாவட்டம் பொம்மிங்குப்பம் ஊராட்சியில் இந்த பாம்பாற்றில் கரை புரண்டு வெள்ளம் ஓடின்னு இருக்கு. நீங்கள் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், கரை புரண்டு ஓடுது எப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு. ஆனால் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான இந்த மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்ததுனால இந்த வெள்ளம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ இருந்த உயர் திரு அமர் குஷ்வாகா அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எடுத்த அதிரடியான நடவடிக்கை காரணமாக மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான இந்த மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப சின்னதாக தெரியும். இந்த பிரம்மாண்டத்தை நீங்கள் பார்க்கும்போதே அதோட வெள்ள அளவுகள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரியும். பயங்கரமாக போயிட்டுருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஊடக நண்பர்கள் அந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு வெள்ளம் வரும்போது வந்து என்ன அப்படின்னா தொடர்ந்து இதை பற்றி வந்து நிறைய செய்திகளாக வெளியிட்டாங்க. குறிப்பாக நன்றியை சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்களா, தினமணி, தினமலர், தினகரன், இந்து தமிழ் நாளிதழ், இப்படி வந்து பல்வேறு ஊடகங்கள் வந்து பத்திரிகை நண்பர்கள் செய்தியாக வெளியிட்டதுனால இந்த மேம்பாலம் மிக விரைவாக கட்ட கட்டி முடிக்கப்பட்டது. NAM MAKKALIN KURAL சார்பாக தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைத்தீர்ப்பு கூட்டம் மற்றும் குறைத்தீர்ப்பு முகாம் நாள்களில் வந்து நாங்கள் வந்து இந்த கோரிக்கை அழுத்தத்தை வந்து கொடுத்ததுனால மிக விரைவாக நம்ம பொதுப்பணித்துறை வந்து கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டு கொண்டு வந்த இந்த பாலம் இன்னைக்கு வந்து பெரும் உதவியாக இருக்குது அப்படின்றதுல ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்குது. இந்த வெள்ளத்தை பார்க்கும்போது உண்மையில் ஒரு ஒரு பட்டாம்பூச்சியாக மனம் சிறகடிக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே நேரத்தில் குறிப்பாக பொதுமக்களுக்கு நாங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு சொன்னாங்களா, இந்த மழைக்காலங்களில் தயவு செய்து எங்கேயும் வெளியில் வந்து போகாதீங்க. ஏரி குளங்களில் வந்து என்ன மாதிரியான ஆபத்துகள் ஏற்படும் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் வந்து குழந்தைகள் இன்னும் மற்றவங்கெல்லாம் கூட வந்து இந்த மாதிரி வந்து பார்க்கறத வந்து தவிர்க்கலாம், போகிறத வந்து தவிர்க்கலாம் அப்படின்ற இந்த செய்தியோடு NAM MAKKALIN KURALாக பொம்மிக்குப்பம் ராதாகிருஷ்ணன், சமூக ஊடக மையம். நன்றி, வணக்கம்.